இப்பொழுது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய பிரிவிலே முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி சற்று முன் எக்ஸ் தளத்திலே ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த ஆங்கில பதிவிலே அவர் லீடர்ஷிப் இன்டாக்ட் ப்ராக்ரஸ் அஷ்யூர்ட், அதாவது தலைமை பத்திரமாக இருக்கிறது, கட்சியின் முன்னேற்றம் உறுதிப்பட்டு பட்டு பட்டு இருக்கிறது என்று ஒரு பதிவை இட்டிருக்கிறார். இதன் மூலமாக தமிழக பாஜக தலைவர் பதவியில் அண்ணாமலை தொடர்வார் என்பது சூசகமாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் பிரச்சனை ஏதோ இருந்திருக்கிறது, அண்ணாமலை தலைவராக தொடர்வதற்கு எதிர்ப்பு இருந்தது என்றும் அந்த எதிர்ப்பு இப்பொழுது நீர்த்து போய்விட்டது என்பதை காட்டிக் கொடுக்கும் விதமாக இந்த எக்ஸ் தளத்திலே அமர் பிரசாத் ரெட்டியுடைய பதிவு இருப்பதாக பலரும் கருதுகிறார்கள். என்ன இருந்தாலும் தமிழக பாஜக தலைவர் பதவியில் அண்ணாமலை தொடர்வார் என்பது அந்த கட்சியில் உள்ள அவருடைய ஆதரவாளர்களுக்கும் பொதுவாக பலருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்கிறார் என்பது சூசகமாக அமர் பிரசாத் ரெட்டியால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது சற்று முன்னர் கிடைத்திருக்க முக்கிய செய்தி.